டிரம்ப்பை சந்திக்கும் பிரதமர் மோடி அடுத்த மாதம் அமெரிக்கா பயணம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வந்த இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் முதலில் இருபத்தி ஐந்து சதவிகித வரியையும் அதன் பின்னர் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகித வரியையும் விதித்தார். இது நாடு முழுவதிலும் ஜவுளி உள்ளிட்ட ஏற்றுமதி தொழில்களை கடுமையாக பாதித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் அவையின் எண்பதாவது பொதுச் சபையில் பங்கேற்பதற்காக அடுத்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் மோடி அமெரிக்கா செல்லவிருப்பதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் அவையின் எண்பதாவது பொதுச்சபை செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. உலகத் தலைவர்களின் விவாதம் செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை நடைபெறுகிறது. இதில் இஸ்ரேல், சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த தலைவர்களும் ஐ நா பொது விவாதத்தில் உரையாற்ற உள்ளனர். இந்த கூட்டத்தின் போது அமெரிக்க அதிபர் டிரம்ப், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி உள்ளிட்டோரை பிரதமர் மோடி சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பதற்றம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் நடைபெறவிருக்கிறது. ஒருவேளை இந்த சந்திப்பு நடந்த கடந்த ஏழு மாதங்களில் பிரதமர் மோடி மற்றும் அதிபர் டிரம்பின் இரண்டாவது சந்திப்பு இதுவாக இருக்கும். முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார்.